அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் நாளை முதல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு முக்கிய அறிவிப்பு, புதிய மாற்றங்கள், பல மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பொங்கல் பண்டிகை முன்னிட்டு என்ன முக்கியமான அறிவிப்புகள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் புகழலாம். தமிழகம் முழுவதும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பல்வேறு இலவச பொருட்களும் விலை மலிவாகவும் ரேஷன் கடை வாயிலாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கொடுக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தற்போது நாளை நாட்கள் காலை ஒன்பது மணி முதல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு டோக்கன்கள் பெற்ற நபர்களுக்கு அவரவர் எந்தெந்த டோக்கன்களில் எந்தெந்த தேதி கொடுக்கப்பட்டிருப்பாங்களோ அவர்களுக்கு நாளை முதல் கொடுக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி முதல் அவரவர் வீடுகளுக்கு நேரடியாக சென்று ரேஷன் கடை ஊழியர்கள் டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டு வந்தாங்க. அந்த டோக்கன்களில் யார் யார் எந்த தேதிகளில் எந்த நேரங்களில் ரேஷன் கடைக்கு வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டதன் காரணமாக நாளை காலை ஒன்பது மணி முதல் பல்வேறு நபர்கள் ரேஷன் கடைகளுக்கு சென்று பொங்கல் பரிசு தொகுப்பை பெற்றுக்கொள்ளும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி முதல் கட்டமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாளை காலை ஒன்பது மணி முதல் இந்த திட்டங்கள் தொடங்கி வைக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி டோக்கன்களில் உங்களுக்கு இந்த தேதிகள் கொடுக்கப்பட்டிருந்தால் நாளை நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு ரேஷன் கடைகளை பெற்றுக்கொள்ளலாம். ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழுகடை கரும்பு மற்றும் ஒரு கிலோ பச்சரிசி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களும், குறிப்பாக சேலை மற்றும் அதாவது வேஷ்டி சேலை உள்ளிட்ட பொருட்கள் நாளை நாட்களும் கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று இன்னொரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். நாளை மறுதினம் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வர வைக்கப்பட்ட தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் வரக்கூடிய ஜனவரி மாதம் பத்தாம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இதுவரை பார்க்கும்போது பதினாறாயிரம் ரூபாய் வந்து தற்போது வரை கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் யார் யாருக்கெல்லாம் ரூபாய் ஆயிரம் இதுவரை கொடுக்கப்படாமல் இருக்காங்களோ அவர்களுக்கு மார்ச் மாதம் முதல் அவரவர் வங்கி கணக்கில் நேரடியாக வர வைக்கப்பட்டனர். தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி வரக்கூடிய மாதங்களில் தற்போது சட்டப்பேரவையின் காரணமாக ரூபாய் ஆயிரம் மீண்டும் உயர்த்தி வழங்கப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் ஒரு சில நாட்களில் அறிவிக்கப்படுவார் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.